அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றி அருளிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற உன்னத ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நூற்தொகுப்பிலே யோக கிளர்ச்சி என்கிற தலைப்பின் கீழ் அமைந்த நல்ல பல கருத்துக்களை பார்த்து வருகிறோம். இன்றைய பதிவிலே வாசியோக பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பற்றி கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். உபதேச பித்தோ உபமான பித்தோ விபரீதமோ பழக்கோ வேறோ தபசி நீ கண்மூடா விண்மூட தேடும் கவசனைப் போல் என் மூடா யோகம் இது என். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் மூச்சுக்காற்றை கட்டி பற்பல விதமான பயிற்சிகளை செய்கிறார்கள். அப்படி பயிற்சி செய்யக்கூடியவர்கள் கும்பகம் என்கிற வகையிலே வாயுவை உள்ளே நிறுத்தியும் பழகுகிறார்கள். ஏதேதோ எண்ணிக்கைகளை கொண்டு எண்ணி பார்த்தும் இந்த வகையான வாசி பயிற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் வாசி பயிற்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு முழுமையான புரிதல் ஏற்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்று கொள்ள வேண்டும். உபதேசம் செய்தவர் ஏதாவது தவறாக செய்திருக்கலாம். தத்துவங்களை ஆராய்ந்து பார்த்து முன்னோர் சொன்ன நூல்களை வாசித்து பார்த்தபோது சொல்லப்பட்ட உபமானங்களை தவறாக புரிந்திருக்கலாம். அல்லது நம்முடைய பழக்கத்திலே நாம் தவறுகளை செய்திருக்கலாம். ஆனால் எந்த ஒரு பயிற்சியை செய்தாலும் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பயிற்சி சரியானதுதானா என்பதை பரீட்சை செய்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. வெறுமனே மூச்சுக்காற்றை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய வாசிப்பயிற்சியினால் யாதொரு பயனும் கிடையாது. அதே வேளையிலே மூச்சுக்காற்றை கட்டி செய்யக்கூடிய வாசி சாதன பயிற்சியை நாம் சரியாகத்தான் செய்கிறோமா என்பதை அலசி ஆராய்ந்து பார்த்து தீர்மானிக்க வேண்டும். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் என்று சொன்னார்கள். இன்றைய நாளிலே வாசி பழக்கக்கூடிய பலர் கண்களை மூடி அமர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுவது பெரிதல்ல. அந்த பயிற்சியை முழுமையாக அறிந்து ஆராய்ந்து ஒவ்வொரு வினாடியும் நாம் செய்யக்கூடிய பயிற்சி சரியாக இருக்கிறதா என்பதை பரீட்சை செய்து பார்த்து அதிலே நாம் மேன்மையான நிலையை பெறுவதற்கான சூத்திரங்களை அலசி ஆராய பழக வேண்டும். இங்கே கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய கருத்து யாதென்றால், வெறுமனே வாசிப்பயிற்சியை மாத்திரம் செய்து ஒருவர் வெற்றி காண முடியாது. மாறாக அன்பு, தயவு, ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவற்றை பேணி பழக வேண்டும்.
தன்னைப் போல எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணி பாதுகாக்க பழக வேண்டும். புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தாதபடி வெறுமனே வாசியை அல்லது மூச்சுக்காற்றை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய பயிற்சியால் யாதொரு பயனும் இல்லை என்பது இத்திருப்பாடல் வாயிலாக கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. வாலே முகமாய் வர ஆனை ஏறினான் போலே உன் போதமோ போய்த் தீண்டும் சால பெருஞ்சிரிப்பாம் தன்னை பிடித்தாட்டும் பேயை தெரிஞ்சிருக்கத் தேடும் செயல். இரண்டு கருத்துக்கள் இப்பாடலிலே சொல்லப்படுகின்றன. யானை மேல் ஏறி பயணம் செய்யக்கூடிய ஒருவன் யானையின் தலைப்பக்கமாக திரும்பி அமர்ந்திருக்காமல் யானையின் முதுகு பக்கமாக ஏறி அமர்ந்திருந்தால் யானை செல்லும் பாதை எது என்பதை புரிந்து கொள்ள முடியாது. மேலும் தான் சென்று சேர வேண்டிய ஊருக்கு சென்று சேரவும் முடியாது. அதுபோல யோகசாதன பயிற்சிகளில் ஈடுபடக்கூடிய ஒருவன் தன் அறிவை கொண்டு சிவனை நோக்கியதான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அதன்றியும் யாரோ ஒருவர் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அந்த கருத்துக்கள் சரி என்பதாக தவறுதலாக கருதி பயணப்பட ஆரம்பித்தால் யானையின் பின்பக்கமாக ஏறி அமர்ந்திருந்து தான் போகும் பாதையை பயணிப்பதைப் போன்று ஆகிவிடும் என்கிற கருத்து சொல்லப்படுகிறது. பொதுவாக அந்த காலத்திலே பயணம் செய்வதற்கு யானை, குதிரை, மாட்டு வண்டிகள் ஆகியவற்றை பயன்படுத்தினார்கள். இதிலே யானையிலே ஏறி பயணிக்கக்கூடிய ஒருவன் யானையினுடைய தலைப்பக்கமாக திரும்பி அமர்ந்திருந்தால்தான் யானையை இப்படிப்போ அப்படிப்போ என்று வழிநடத்த முடியும். வால் பக்கமாக ஏறி அமர்ந்திருந்தால் வாலை பிடித்து ஆட்டினால் யானை எந்த பாதைக்கு போகும்? எனவே நாம் செல்லக்கூடிய யோக பயணத்திலே சரியான ஒன்றை தெரிந்தெடுத்து பயணிக்க பழக வேண்டும். வெறும் நூல்கள் மாத்திரம் ஒருவனுக்கு ஞானத்தை கொடுத்து விடாது. கூறிய அறிவும் சுய அறிவும் நம்முடைய முன்னோர்கள் ஞானிகள் சொல்லிக் கொடுத்த தத்துவங்களை அலசி ஆராய்ந்து பார்த்து பயணிக்கக்கூடிய பக்குவமும் தான் ஒருவனுக்கு மேன்மையை கொடுக்கும். இதை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களை இந்த உலகத்தவர்கள் பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள் என்று சுட்டுகிறார். மேலும் ஒருவன் தனக்கு பேய் பிடித்திருப்பதாகச் சொல்லி தன் பேய் தன் உடலுக்குள்ளே எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டிருந்தால் அவன் பைத்தியக்காரன் என்று ஆகிவிடுவான். பேய் என்பது ஆணவப் பேய். அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய மனம் என்கிற பேய். மனம் என்கிற பேயை அடக்குவதற்கு சுய அறிவுதான் பயன்படுமே அல்லாது வேறு எந்த வகையிலும் மனப்பேயை நம்மால் விரட்டிவிட முடியாது. இந்த உலகத்தவர்கள் பார்த்து சிரிக்கும்படியாக யோகி ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு விடக்கூடாது. தான் செல்லக்கூடிய பாதையையும் பயணத்தையும் தெளிவாக தெரிந்திருந்து அதை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்து பயணிக்க பழக வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் ஒருவனுக்கு நற்போதம் என்கிற சுயபோதம் என்பது ஏற்படும். அதன்றியும் தான் நினைக்கும் பாதையிலே பயணிப்பதற்கு குறுக்கு வழிகளை ஒருவன் கடைப்பிடித்தால், குறுக்கு வழிகளை ஒருவன் தேடிச் சென்றால் அவன் தோற்றுத்தான் போவான் என்பது இத்திருப்பாடல் சொல்லக்கூடிய திரண்ட கருத்தாக இருக்கிறது. குரங்கு குத்தி கொண்டு குரோக்கை கத்தி கூட்டை மறந்து அழைத்தால் தூக்கம் வருமோ? வெறும் கெடுவீர் தன்னை அழித்து எழுந்த சச்சிதானந்தத்தை உன்னில் ஒழித்து விடாதோ?
இப்பாடலிலே உறக்கத்தை பற்றியதான கருத்து சொல்லப்படுகிறது. கோரையால் தயாரிக்கப்பட்ட பாயிலே படுத்து உறங்கக்கூடிய ஒருவன் பெரிதாக குரட்டை விட்டபடியாக தூங்கினால் அவன் ஆழ்ந்த உறக்கத்தை உறங்குகிறான் என்று பொருள் கொள்ள இயலாது. ஆழ்ந்த உறக்கத்தை உறங்குபவன் எப்படி இருப்பான் என்பதை பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆழ்ந்து சுழுத்தி என்கிற நிலையிலே உறங்கக்கூடிய ஒருவனை அருகிலே சென்று உற்று நோக்கினால் சுவாசம் இருக்கிறதா இல்லையா என்று தெரியாத அளவிற்கு மிக மிக சன்னமாக அவன் சுவாசம் செய்து கொண்டிருப்பான். அவனுடைய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய அனைத்தும் ஒடுங்கியிருக்கும். புருவ மத்தியத்திலே நின்று ஜீவசக்தியாகிய வாயு அப்போது இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த நிலை மனதின் ஒடுக்கம் என்று அழைக்கப்படக்கூடிய நிலையாகிறது. அந்த நிலையிலே கனவு இருக்காது, வேறு எந்த விதமான சேஷ்டைகளும் இருக்காது. சுவாசம் மிக மிக சன்னமாக ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நிலை உண்மையான ஆனந்தம் என்பதாக கொள்ளப்படும். இந்த நிலையை ஒருவன் நினைவோடு கூட அடைய வேண்டும் என்பதே ஞானிகள் மகான்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. உணர்வோடு உறங்கக்கூடிய இந்த உறக்கம் நமக்கு வாய்த்துவிட்டால் அந்த உறக்கத்தை யோகநித்திரை என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். உறங்கும் போதும் குரட்டை என்பது நம்முடைய உடலுக்கான ஓய்வை கெடுத்துவிடும். அதே வேளையிலே யோகசாதன பயிற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒருவன் சுளுத்தி என்கிற கனவற்ற உறக்கத்தை உறங்கும் போது எப்படி அசைவற்று மிக மிக மெல்லியதாக சுவாசம் நடக்கிறதோ அதுபோன்ற ஒரு சுவாசத்தை தன்னகத்தே உருவாக்கி தான் பயின்று பழகிவிட்டான் என்றால் நினைவோடு இருக்கும் போதே மனம் என்பது ஒடுங்க ஆரம்பிக்கும். அப்படி ஒடுங்க ஆரம்பிக்கக்கூடிய மனத்தை பக்குவத்திலே ஒருவன் வரவழைத்து கொண்டு விட்டால் அவன் யோக வெற்றியை பெறுவதற்கான தகுதியை வளர்த்து கொண்டு விட்டான் என்பது பொருள். யோகசாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் குருமார்கள் சொல்லிய கருத்துக்களை வாசிக்க வேண்டும். நல்ல பல கருத்துக்கள் சொல்லக்கூடிய சித்தர் பெருமக்களின் நூல்களை வாசிக்க வேண்டும். ஆனால் நூல்களை வாசித்து அவற்றை ஏதோ மந்திரம் போல பயன்படுத்தி கடந்து சென்று விட்டால் யோக வெற்றியை பெற முடியாது. இங்கே ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை நம்முடைய வலையொலியிலே நாம் சொல்வதற்கு முன்பு காகபுஜண்டர் என்கிற முனிவரை பற்றியும் அவர் சொல்லியிருந்த இந்த பெருநூல் காவியம் என்பதை பற்றியும் அறிந்திருந்தவர்கள் மிக மிக சொற்பமானவர்கள்தான். ஆனால் நம்முடைய நூலிலே அவருடைய நல்ல பல கருத்துக்கள் சொன்னப்பட்ட பிறகு காகபுஜண்ட மகரிஷியினுடைய பாடல்களிலே சிலவற்றை எடுத்து இசை கூட்டி அதை ஓசையாக்கி பாடலாக்கி ஒருவர் வெளியிட்டிருந்தார். அந்த வெளியிட்ட ஓசை பாடல்களை காது கொண்டு கேட்டவர்கள் மாத்திரம் பல லட்சம் பேர். அந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை சொல்லிய என்னை போன்ற பைத்தியக்காரர்கள் மதிக்கப்படுவதில்லை.
இந்த கருத்து இங்கே சொல்லக்கூடிய இந்த யோக கிளர்ச்சியின் அதிகாரத்திலே வரக்கூடிய கண்ணுடைய வள்ளலின் பாடலை ஒத்துப்போகிறது. அப்படியே எல்லாவற்றையும் வாசித்தோ பாடியோ பயணிப்பதால் யாதொரு பயனும் இல்லை. அதை அனுபவத்திலே ஆராய்ந்து பார்த்து பயணிக்க பழக வேண்டும். அது மாத்திரமே சச்சிதானந்த அனுபவத்தை உனக்கு கொடுக்கும். அதை விடுத்து வெறுமனே நூல்களையும் மந்திரங்களையும் வாசிப்பதால் மாத்திரமே அல்லது பாராயணம் செய்வதால் மாத்திரமே நீ ஞானம் பெறுவாய் என்று கருதியிருந்தால் நீ ஏமாந்துதான் போவாய் என்று கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார். தன்னை அழித்து எழுந்த சச்சிதானந்தத்தை உன்னில் ஒழித்து விடாதோ. தன்னை அழிக்கும் போதுதான் சச்சிதானந்த அனுபவம் என்பது கிடைக்கும். தன்னை அழித்தல் என்பது நான் என்கிற அகங்காரம் அற்றுப்போவதை குறிக்கிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக விரிந்திருந்த ஜீவசக்தியாகிய வாயு சகலத்தையும் தன்னகத்தே ஒடுக்கி ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒற்றை நிலைப்பாட்டை பெற வேண்டும். அதுதான் தன்னை அழித்து எழக்கூடிய சச்சிதானந்த அனுபவம் என்றாகும். நான் என்கிற உணர்வற்று இருக்கும் போதுதான் சச்சிதானந்த அனுபவம் ஏற்படச் செய்யும். உறங்கும்போது எப்படி ஒருவர் கனவற்ற சுளுத்தி என்கிற ஆழ்ந்த உறக்கத்தை மேற்கொள்கிறாரோ அப்போது எப்படி அவருக்கு தலைக்குள்ளே இருந்து ஒரு துளி அமிர்தம் என்பது இறங்கி வந்து மறுநாள் அவர் இயங்குவதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறதோ, அதுபோல யோகசாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு யோக சாதகன் மிக மிக சன்னமாக தன்னுடைய சுவாசத்தை மாற்றியமைத்து உருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி நின்று பழகினால் அப்போது உண்மையான ஞான போதம் ஏற்படும், சச்சிதானந்த அனுபவம் கிடைக்கும் என்பதே கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.